சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். நம்முடைய சேனலில் தேவார திருக்கோவில்களை நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தேவார திருத்தலம்
அருள்மிகு தேனார் மொழியாள் உடனுறை கொழுந்தீஸ்வரர் திருக்கோவில், திருக்கோட்டூர். இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். இந்த திருக்கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மன்னார்குடியில் இருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி ஆகிய இடங்களில் இருந்து பேருந்து வசதி உள்ளது. இந்த தலத்திற்கு பக்கத்தில் திருக்களர், திருவெண்டுறை ஆகிய இரண்டு பாடல் பெற்ற திருக்கோவில்கள் அமைந்துள்ளன. இந்த திருக்களர், திருவெண்டுறை ஆகிய தலங்களின் தல வரலாறு வீடியோக்களின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் தந்துள்ளேன், அதை பார்க்கவும். கோட்டூர் இரண்டு பகுதிகளாக மேலக்கோட்டூர் என்றும் கீழக்கோட்டூர் என்றும் உள்ளது. மேலக்கோட்டூரில் உள்ள கோவிலே பாடல் பெற்ற சிவதலம். இந்திரன் பூஜித்து பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெற்றதால் கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் தலத்தில் ஈசனை வழிபட்டால் பிரம்மகத்தி முதலான சகல விதமான தோஷங்களும் நீங்கும். ரம்பைக்கு தரிசனம் தந்த ஈசன் பல வரங்கள் தந்தார். ஈசனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவாலயங்களில் இது நூற்றி எழுபத்தி ஐந்தாவது தேவாரத்தலம் ஆகும். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் திருக்கோவில் நூற்றி பதினோராவது திருத்தலம். இறைவர் திருப்பெயர் கொழுந்தீஸ்வரர் அல்லது சமீவனேஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் தேனார் மொழியாள். தலமரம் வன்னிமரம். தீர்த்தம் அமுதம், முள்ளியாறு, சிவகங்கை, பிரம்மதீர்த்தம், இந்திர தீர்த்தம், சிவதீர்த்தம், விஸ்வகர்ம தீர்த்தம், அரம்பை தீர்த்தம், மண்டை தீர்த்தம் என ஒன்பது விதமான தீர்த்தங்கள் அமைந்துள்ளன.
வழிபட்டோர் ஐராவதம், ரம்பை தேவர்கள். தேவார பாடல்கள் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் மற்றும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் தனது ஊர்த்தொகை திருப்பதிகத்தில் இந்த திருக்கோவிலை பற்றி குறிப்பிட்டு உள்ளார்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருக்கோட்டூர், பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். நீலமார்தரு கண்டனே நீலமார்தரு கண்டனே நெற்றியோர் கண்ணனே ஒற்றை விடை சூலமார்தரு கையனே துன்று பைம்பொழில்கள் சூந்தழகாய கோலமாமலர் மணம் கமழ் கோட்டூர் நல் கொழுந்தே என்று எழுவார்கள் சால நீழ்தலம் அதனிடை புகழ் மிக தாங்குவர் பாங்காலே. பந்துலாவீரல் பவளவாய்த்தேன் மொழி பாவையோடு உருவாரும் கொந்துலாமலர் விரிபொழில் கோட்டூர் நல் கொழுந்தினை செழும் பவளம் வந்துலாவிய காழியுள் ஞான சம்பந்தன் ஆய்ந்து உரை செய்த சந்துலாம் தமிழ் மாலைகள் வல்லவர் தாங்குவர் புகழாலே.
தல வரலாறு. விருத்திராசுரன் என்ற அரக்கன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தான். இந்திரன் அவனை வெல்வதற்கான வழியை கூறும்படி பிரம்மாவிடம் வேண்டினார். பிரம்மா ததிசி என்ற முனிவரின் முதுகெலும்பை பெற்று அதை வஜ்ராயுதமாக்கி அதன் மூலம் மட்டுமே அந்த அரக்கனை கொல்ல முடியும் என்றார். திருப்பாற்கடல் கடைவதற்கு முன்பாக தேவர்கள் அனைவரும் ஆயுதங்களை ததிசி முனிவரிடம் ஒப்படைத்து பத்திரமாக வைத்திருக்க வேண்டினார்கள். அவர் அனைத்து ஆயுதங்களையும் தன் வாயில் போட்டு பத்திரப்படுத்திவிட்டு மீண்டும் தவத்தில் ஆழ்ந்தார். இவரது தவத்தின் சக்தியால் அனைத்து ஆயுதங்களும் உருகி அவரது முதுகெலும்பில் சேர்ந்துவிட்டன. இதனால் அவரது முதுகெலும்பு மிகவும் பலமுள்ளதாகிவிட்டது என்றார் பிரம்மா. இந்திரனும் பிரம்மாவின் ஆலோசனைப்படி முனிவரது முதுகெலும்பை வஜ்ராயுதமாக்கி அரக்கனை கொன்றான். இருந்தாலும் முனிவரது முதுகெலும்பை பெற்று அரக்கனை கொன்றதால் இந்திரனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்திரன் இந்த தோஷத்தை போக்கிக் கொள்ள தேவகுருவை நாடினார். தேவகுரு இந்திரனிடம், நீ பூ உலகில் சிவதல யாத்திரை செய்து சிவபூஜை செய். அப்போது தேவர்கள் அமுதம் பெறும்போது சிந்திய அமுத துளியால் உண்டான வன்னி மரத்தின் அடியில் சிவலிங்கம் இருக்கும். அந்த தலத்தில் தீர்த்தம் உண்டாக்கி சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் உனது தோஷம் நீங்கும் என்றார். அவரின் ஆலோசனைப்படி இந்திரன் பூ உலகம் வந்து வன்னி மரத்தடியில் கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் தலத்தில் இருக்கும் சிவலிங்கத்தை ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அதனால் அபிஷேகம் செய்து வழிபட்டான். ஈசன் அருளால் பிரம்மகத்தி தோஷமும் நீங்க பெற்றான் இந்திரன். இந்திரன் பூஜித்ததால் இத்தலம் இந்திரபுரம் என்றும் அழைக்கப்பட்டது. இந்திரனின் வாகனமான ஐராவதம் என்ற யானையும் இத்தல ஈசனை வழிபட்டது. தனது தந்தத்தால் பூமியில் கோடு கிழித்ததால் இத்தலம் கோட்டூர் என்று பெயர் பெற்றது. இந்திரன் பூஜித்து பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெற்றதால் கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் தலத்தில் நீராடி ஈசனை வழிபட்டால் பிரம்மகத்தி முதலான சகல தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் கோவிலுக்கு மேற்கு நோக்கிய மூன்று நிலை ராஜகோபுரம் உள்ளது. இரண்டு பிரகாரத்துடன் விளங்கும் இக்கோவிலில் முதல் வாயில் வழியாக உள்ளே நுழைந்ததும் கொடிமரமும் பலிபீடமும் நந்தியும் உள்ளன. உள் பிரகாரத்தில் மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கருவறை கோஷ்ட தெய்வங்களாக நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை அருள்பாலிக்கிறார்கள். அம்பிகை தேனாம்பாள் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. நின்ற திருக்கோலத்தில் அம்பிகை காட்சி தருகிறாள். மாசி மகத்தன்று இத்தல ஈசனுக்கு பால் அபிஷேகம் செய்யும் போது லிங்கத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் தெரிவதை பார்க்கலாம். இங்குள்ள ரம்பையின் உருவச்சிலை காண வேண்டிய ஒன்று. ரம்பை தான் செய்த தவறுக்காக பூ உலகில் பிறக்கும்படி நாரதரால் சபிக்கப்பட்டாள். பிறகு நாரதரிடம் ரம்பை தன்னை மன்னிக்கும்படி வேண்ட சாபத்திலிருந்து விடுபட நாரதரின் அறிவுரைப்படி ரம்பை இத்தலத்தில் ஈசனை நோக்கி இடது கால் ஊன்றி வலது கால் மடித்து உள்ளங்காலில் இடது கையை வைத்து வலது கையை தலைமேல் வைத்தபடி அக்னியில் நின்று தவம் செய்தாள். ரம்பையின் தவத்தில் மகிழ்ந்த ஈசன் ரம்பைக்கு தரிசனம் தந்தார். ரம்பையை சாபத்திலிருந்து விடுவித்து வரங்கள் பல தந்து மறைந்தார். ஈசனை அனுதினமும் பூஜித்தாள். உமாமகேஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் ஆகியோரும் தரிசிக்க வேண்டியவர்கள். கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் தலத்தில் அமுத கிணறோடு முள்ளியாறு, சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சிவ தீர்த்தம், விஸ்வகர்ம தீர்த்தம், ரம்பை தீர்த்தம் மற்றும் மண்டை தீர்த்தம் என ஒன்பது தீர்த்தங்கள் இத்தல தீர்த்தங்களாக உள்ளன. தல விருட்சமாக வன்னி மரம் திகழ்கிறது. திருஞான சம்பந்தர் சுவாமிகள் கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் தலத்து ஈசன் மேல் பாடி அருளியுள்ள பதிகத்தின் ஒவ்வொரு பாடலிலும் இத்தல ஈசனை கோட்டூர் நற்கொழுந்தே என்று போற்றுகின்றார். கோட்டூர் கொழுந்தீசரை வணங்குபவர்கள் அழியாத செல்வம் உடையவராய் இவ்வுலகில் புகழோடு வாழ்வார்கள். அடியவர்களின் வினைகள் நீங்கி ஈசன் திருவருளை பெறுவார்கள். வழிபடுபவர்களுக்கு இடரும் கேடும் ஏதும் இல்லாமல் உலகெல்லாம் புகழுடன் விளங்குவர் என்று தனது பதிகத்தில் குறிப்பிடுகின்றார் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் தனது ஊர்த்தொகை பதிகத்தில் கோட்டூர் கொழுந்தே அழுந்தூர் அரசே என்று இத்தலத்து ஈசனை பாடியுள்ளார் என்ற கருத்தோடு நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஈசன் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி இந்த திருக்கோவிலுக்கு என்னை தரிசனம் செய்ய வைத்தார். என்னைப் போலவே விரைவில் நீங்களும் இந்த திருக்கோவிலை தரிசனம் செய்து அந்த ஈசன் அருள் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். மீண்டும் வேறொரு பயன் தரும் பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.